ஜேஹெச்ல வச்சு இப்படி ஏத்துறாங்க என் மயனை ரெண்டு பாடிய ஒன்னா கொண்டு வந்து ஏத்தி இங்க பாருங்க பிரிச்சருக்குள்ள ஏற்கனவே ஒரு பாடி இருக்கு ஆ அருபுவேட்டைக்கு போனேன் என் மையனை இப்படி கொண்டு வந்து ஒரு ஒரு வண்டியில் இப்படி மேலே தூக்கி போடணுங்கிறாங்க இதுக்குள்ள ஒரு பாடியை வச்சிருக்காங்க இதுக்கு மேலே நான் இன்னொரு பாடியை தூக்கி போடுங்க இந்த பாடிக்கு மேலே என் பாடியை தூக்கி போடுங்கன்னு சொல்றாங்க இப்படி பாருங்க மேலே தூக்கி போட்டு போறதுக்கு வண்டி ஒண்ணுக்கு மூணு வண்டி நிக்கிது பாருங்க ரோட்ல கேட்டா அந்த உள்ள உள்ள ஆபீசரு உங்களுக்குலாம் ஒரு ரயில்ல ரெண்டு பாடி தான் ஏத்துவோம் சொல்றாங்க சார் இங்க பாருங்க சார் வண்டி ஒண்ணுக்கு மூணு வண்டி ரோட்ல நிக்குது சார் என் பிள்ளைய கொண்டு வந்து இப்படி நடு ரோட்ல ஜெயில ஒரு இலவச ஊறுதின்னு சொல்லிவிட்டு இந்த மாதிரி பாடா படுத்துகிறாங்க சார் ஒரே லைனில் மூணு வண்டி நிற்கிது சார் இந்த பாருங்கள் சார் மூணு வண்டி நிக்குது திருப்பூரில் ஜிஹெச்சில் இத்தனை வண்டி நிப்பாட்டி வச்சுட்டு ஒரே வண்டியில் ஒரு வண்டியில் பிரிச்சூருக்குள்ளே ஒரு பாடி ஒரு வண்டியில் மயணத்துக்கு மேலே போடுறாங்க சார் இங்கே பாருங்கள் சார் இதை நீங்கள் தான் கேட்டு கொடுக்கணும் சார் நீ இது எல்லா இடத்துக்கும் நான் மீடியா ஃபுல்லாக அனுப்புவேன் எனக்கு பாருங்கள் இங்கே பாருங்கள் உங்கள் செய்கிற வேலையை இங்கே பாருங்க இப்படி என்ன சார் செஞ்சாங்க ஒரு ஜிஹெச் ஒரு பாடிக்கு மேல ஒரு தூக்கி பாடியாங்க அப்ப மூணு வண்டி நாலு வண்டி நின்று கொடுமைப்படுத்துறாங்க சார் நான் என் பிள்ளைய பறி கொடுத்துட்டு நிக்கிறேன் இங்க சித்திரை வண்டி வண்டிக்கிட்டு இருக்காங்க ஒரு வண்டிக்குள்ள ஒரு வண்டியை தூக்கி போட்டு இங்க பாருங்க சார் இங்க பாருங்க ஒரு வண்டிக்குள்ள மீடியா வர சொல்லு மீடியா வர சொல்லு நம்ம பசுமன் தேசிய காலத்துல ஆளை வர சொல்லு